கேப்டன் Vijayakanth அவர்களோட ஒரு மறைவு இப்போ வரைக்கும் மக்கள் மனசுல நீங்காத ஒரு துயரமாக தான் இருந்துட்டு இருக்கு. அவரோட நினைவிடத்திற்கு மக்கள் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு கண்ணீர் சிந்தி அழுதுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. கேப்டன் இப்போ வரைக்குமே இறக்கல, எங்க மனசுல வாழ்ந்துட்டு தான் இருக்காரு, அவர் எங்கேயுமே போகல, நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு அவரோட தொண்டர்களாகட்டும் மக்களாகட்டும் நிறைய பேர் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. எங்க குடும்பத்துல ஒருத்தவங்க இருந்தா எந்த அளவுக்கு துயரம் இருக்குமோ அதே அளவுக்கு துயரம் தான் கேப்டன் இருந்தப்பையும் எங்களுக்கு இருந்துச்சு. இப்போ வரைக்குமே அது மனசுல இருந்து நீங்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கேப்டனோட நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பிரேமலதா Vijayakanth கேப்டனோட புகைப்படத்தை திறந்து வச்சாரு. ஸோ அவங்க வந்து அந்த புகைப்படத்தை திறந்துட்டு கண்ணீர் சிந்தி ரொம்பவே அழுதாங்க. அதை பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ரத்த கண்ணீரே வருது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஸோ கேப்டன் வந்து எங்கேயுமே போகலை, நம்ம கூட தான் இருக்காரு, தொண்டர்களாகிய உங்கள் மனசுல தான் இருக்காரு. ஸோ வந்து கேப்டனை வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு பிரேமலதா வந்து தொண்டர்களுக்கும் சரி அவரோட ரசிகர்களுக்குமே சரி அங்கே கூடியிருந்த மக்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. கேப்டனோட ரெண்டு மகன்களும் வந்து அவரோட ஃபோட்டோவை பார்த்து அப்படி கண்ணீர் விட்டு கதறி அழுதாங்க. அந்த ஒரு காட்சியும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது. தொண்டர்களும் மக்களும் வந்து கேப்டனோட ஃபோட்டோவை பார்த்து வீர வணக்கம் வீர வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டாங்க இன்னைக்கு. ஸோ இந்த ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு நடந்தது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.